ஒரு ரெண்டு டீமா பிரிச்சோம்.
சிவகங்கைமாவட்டம் இளையான்குடியில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இளையான்குடி நகரில் குப்பை கூலங்களை கொட்டி நோய் தொற்றையும் மண்ணை மாசுபடுத்தும் செயலில் ஈடுபடும் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் பேரூராட்சி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
ஒரு டீம் மறியல் சொல்லுச்சு, இன்னொரு டீம் இங்க உட்கார்ந்து. இரண்டாவது அக்காயத்துல கச்ச சலான் கொடுக்கறதுக்கு முன்னதாக ஐயோ கொய்யோன்னு சத்தம் கேக்குது. சலான் குடிச்சும் கொடுக்காமையும் வெளியே இறங்கி வந்து நின்று பார்த்தா பாதியா இருக்கக்கூடிய மக்கள் அடித்தீர்கள்.
இப்போராட்டத்திற்கு எஸ்டிபிஐ கட்சியின் சிவகங்கை மாவட்ட தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் தலைமை வகித்தார். எஸ்டிபிஐ கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் சகோதரர் ஜுனைத் அன்சாரி கண்டன உரையாற்றினார். அதனையொட்டி இளையான்குடி பத்தாவது வார்டு உறுப்பினர் அல்அமீன் கண்டன உரையாற்றினார். இளையான்குடி பேரூராட்சி கண்டித்து கண்டன கோஷம் எஸ்டிடியு தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சதாம் ஹுசேன் நிகழ்த்தினார். இப்பேரூராட்சி முற்றுகை போராட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டார்கள்.
மாட்டோம், மாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அதிகாரிகளின் மெத்தன போக்கை
அதிகாரிகளின் மெத்தன போக்கை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இளையான்குடி மக்களே, போராட்டத்திற்கு துரிதமான நடவடிக்கை எடு.
இளையான்குடி மக்களே, போராட்டத்திற்கு துரிதமான நடவடிக்கை எடு.
கைது செய்யாதே, கைது செய்யாதே,
கைது செய்யாதே, கைது செய்யாதே,
கைது செய்யாதே, கைது செய்யாதே,
கைது செய்யாதே, கைது செய்யாதே.
ஜனநாயகமான போராட்டத்தில்
போராட்டத்தில்
ஈடுபடும் மக்களை வலுக்கட்டாயமாக கைது செய்யாதே, காவல்துறையே, காவல்துறையே,
ஈடுபடும் மக்களை வலுக்கட்டாயமாக கைது செய்யாதே. காவல்துறையே, காவல்துறை,
வரவழைத்திடு, வரவழைத்திடு. அதிகாரிகளை வரை வரவழைத்திடு. துறை சார்ந்த அதிகாரிகளை
துறை சார்ந்த அதிகாரிகளை
வரவழைத்திடு, வரவழைத்திடு.
வரவழைத்திடு, வரவழைத்திடு.
ஆர்ப்பாட்டம்னா நாங்க வாட்டில உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நின்றுருப்போம். நீங்க ரோட்டை மறிச்சிட்டீங்க, நாங்க இனிமே எப்படி நிக்க முடியும்? வண்டியில ஏத்து,
வேண்டாம்.
சார், நீங்க அங்க பண்ணவே கூடாதுன்னு தான் சார் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கு. அங்க போட சார், அங்க போக கூடாதுன்னு தான் சார் கொடுத்துருக்கு. நீங்க மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றீங்க.
சார், நீங்க கம்மாக்கரில் பண்ணி கரெக்ட் ரோட்டில் வரமா நாங்கள் முப்பாட்டி
நீங்க அங்க போக கூடாதுன்னு சொல்லி தானே கொடுத்துருக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பின்னாடி உள்ள ஆளுல ஒரு ஆள வண்டியில ஏற
மெத்தனை போக்கை கண்டிக்கின்றோம்.
பின்னாடி
அதிகாரிகளின் மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம்.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு.
காவல்துறையை அனுமதி வழங்கு,
காவல்துறையை அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு,
அனுமதி வழங்கு, அனுமதி
காவல்துறையை அனுமதி வழங்கு. தடை செய்யாதே, தடை செய்யாதே. ஜனநாயக போராட்டத்தை தடை செய்யாதே, தடை செய்யாதே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். குப்பை கிடங்கை மாற்றும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அதிகாரிகளின் அடக்குமுறைக்கு அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். கிலோமீட்டர் தான், ரெண்டு கிலோமீட்டர் தான் பாயும் கிடையாது. கொசுவுடைய கொசுவுடைய தன்மை என்று சொன்ன சொன்னால் முப்பது முப்பது அடியிலிருந்து அறுபது அடி வரைக்கும் என்ன செய்யும் பறக்கும். அங்கிருந்து வேகமாக காற்றுல முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர். காற்று வேகம் வேகத்தை பொறுத்து கொசு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
துப்புரவு செய், துப்புரவு செய்.
துப்புரவு செய், துப்புரவு செய்.
தற்காலிகமாக கொட்டி கிடக்கும்
தற்காலிகமாக கொட்டி போராட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பேரூராட்சி நிர்வாகமே,
பேரூராட்சி நிர்வாகத்தை,
பேரூராட்சி நிர்வாகமே.
பேரூராட்சி நிர்வாகத்தை.
கொஞ்சம் ஒத்துழைங்க, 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 ஒத்துழைங்க. தோழர்கள் ஒத்துழைங்க, தோழர்கள் ஒத்துழைங்க, ஒத்துழைங்க, கொஞ்சம் ஒத்துழைங்க, ஒத்துழைங்க, ஒத்துழைங்க.
போராட்டம் இது போராட்டம்.
நான் ஃப்ரண்ட்ல வரேன்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். சீரழிக்காதே, சீரழிக்காதே. இளையான்குடி மண்ணை சீரழிக்காதே.
சார், கொஞ்சம் தள்ளிங்க
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சார்.
இளையான்குடி பேரூராட்சியை கண்டிக்கின்றோம். அகற்றிவிடு, அகற்றிவிடு. குப்பை கிடங்கை அகற்றிவிடு.
கொஞ்சம் கொஞ்சம் கோஷத்தை நிறுத்து, கோஷத்தை நிறுத்து, கோஷத்தை. என்னை மட்டும் பேச விடுங்க. சார், நாம இப்போ வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ மக்களை திரட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம். ஒட்டுமொத்த ஜமாத்தும் சேர்ந்து மனு கொடுத்துருக்கு மனு கொடுத்துருக்குது யாருமே வரல. அப்போ என்ன சார் மதிக்கிறாங்க எங்களை?
இருங்கய்யா, இருங்கய்யா,
பெரிய பேசிட்டு இருக்கிறோம்.
பேசுறா பேச
டிஓவை காணோம், டிஆர்ஓவை காணோம், இவரை காணோம், தாலுகா ஆஃபீஸரை காணோம், மாவட்ட ஆட்சியர் ஏதாவது ஏதாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு சமிங்கை கொடுக்கலாம்.
சும்மா காயிரா போயிடலாம் இது பண்ணக்கூடாது.
எந்த ஒரு நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன சார் செய்யறது? ரோட்டில் உட்காராத தவிர வேறு வழி இல்லையே சார்.
ஆமா, இதான் வழி. ஆமா,
உட்காராதியா, உட்காராதியா. நீங்க கேட்டீங்க, நீங்க கேட்டீங்க, பெர்மிஷன் கொடுத்தான். அப்புறம் சொன்னீங்க கம்மாக்கரில் நாங்க பண்றோம் சார் அப்படின்னு. சரி வாங்கிக்க.
முற்றுகை போரா முற்றுகை போராட்டங்கிறது தான் சார். நான் என்ன கேட்குறேன், அட்லீஸ்ட் இல்லை சார், அட்லீஸ்ட் இல்லை சார், நான் சொல்றேன், அட்லீஸ்ட் அவங்க வந்து எங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுக்கலாமே சார்.
முற்றுகை போராட்டம் நீங்க அங்க பண்ணிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வேணாம்னு சொல்லல, அங்கே பண்ணிருக்கலாம். நீங்க அங்க வேணாம்னு சொல்லிட்டு இங்க வந்து பண்ணியா என்ன வாக்குறுதி கொடுப்பாங்க.
அங்க தானே பண்ண முடியும் சார். முத்தி இதுக்கு என்ன இது வேணும் அப்படின்னா
முற்றுகை அங்க இங்க பேச அங்கே போயிருக்கிற
எந்த வாக்கு
இங்க பண்ண இங்க கொஞ்ச நேரம் பண்ண மாட்டோமா சார்?
உங்களுக்கு இடம் கொடுத்தது அங்கேங்க.
என்னங்க சார் நீங்களே பண்ண மாட்டீங்க?
உங்களுக்கு இடம் இடம் கொடுத்தது அங்க, நீங்க கேட்ட இடமே அங்கேதான்.
இல்லை சார், எனக்கு எனக்கு
ஆமா
கம்மாக்கரையில இருந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி நாங்க நடந்து போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டது என்ன, நாங்க
போராட்டம் எங்கே நடத்துங்கிற விடுங்க
ஆமா, அதுதானே சார் செய்ய போறோம்.
அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்போம்.
சந்திரசேகர் சார், எங்களுக்கு போராட்டத்தை பத்தி இல்லை சார், போராட்டத்தை பத்தி எங்க கோரிக்கை வந்து
இங்க நான் இதுக்காக சொல்லல. நானு நீங்க சொல்ற ரைட்டு, மக்களுடைய கோரிக்கை ரைட் தான், நான் இல்லைன்னு சொல்லல. உங்களுடைய கோரிக்கை கரெக்ட், உங்களுடைய கோரிக்கை கரெக்ட்.
என்ன சார்? அது அதுக்கு எந்த எதை வச்சு சார் கலைஞ்சு போறது?
ஆமா, அதனால வந்து உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது வந்து இதோட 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 நாங்க வந்து உங்களை நிறுத்திக்கிறோம்னு சொல்றோம்.
ஆமா, அங்க மேலத்துல யாராச்சும் ஒரு ஆள் வந்திருக்காளா? ஆ, அப்ப நாங்க இதா
நாங்க
அது ரைட் சார். எதை என்ன எங்களுக்கு எங்களுக்கு என்ன சார் இது இருக்கு அப்ரூவல்?
ஆ
நீங்க அப்ரூவல் பண்ணணும்னா மறுபடியும் கலெக்டர் தான் நீங்க பார்க்கணும்.
நாங்க பார்த்துட்டு பார்த்துட்டு எந்த ஸ்டெப் எடுக்கலன்னு சொல்லி தானே சார்
ஆமா,
இப்ப நாங்க ஆர்ப்பாட்டம்
முற்றுகை
ஆ
பண்ணிருக்கோம், ஸ்டெப் எடுக்கணும்ல சார். அப்ப நீங்க எதுக்கு சார்?
எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அவங்க வந்து என்ன சொல்றாங்க சார்?
ஆ
உங்க சைட்ல இருந்து நாங்க உங்களை உங்களை கண்டிச்சு போராடுறோம்னு சொல்லும் பொழுது அந்த அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொண்டிருக்கணும் சார். என்ன சார் சொல்றாங்க?
ஆ கண்டிப்பா
வரவே இல்லை சார். எல்லா இடத்துலையும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகும் பொழுது எந்த துறையை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்துறோமோ அந்த துறை அதிகாரிகள் என்ன பேச
நீங்க பண்ணுங்கன்னா நாங்க பேசாம இருக்கோங்கிறீங்க. ஐயா
அந்த துறை அதிகாரிகள் எங்களை தொடர்பு கொள்ளல. அந்த துறை அதிகாரிகள் எங்களை தொடர்பு கொண்டு பேசுவாங்க சார். அல்லது எங்களை தொடர்பு கொண்டு போச பேசாட்டிலும் உயர்கால காவல்துறை அதிகாரி யார் வந்திருக்கிறாங்களோ அவங்கள தொடர்பு கொண்டு பேசி எங்களுக்கு இந்த மாதிரி வாக்குறுதி சார், நம்ம பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாம், நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வாங்க, இல்ல தாலுகா ஆஃபீஸ்க்கு வாங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பேசுவாங்க சார். எதுவுமே இது வரைக்கும் லைன் வரலையே. நாங்க நேரடியா போய் சந்திச்சோம், செயல்படலை. நாங்க சொல்லி அவங்க இடத்த கண்டுபிடின்னு சொன்னாங்க. நாங்க இடத்த கண்டுபிடிச்சு நூத்தி தொண்ணூத்தி மூணாவது இடத்துல எங்களுக்கு பத்து ஏக்கர் ஓலைக்கு அங்கே மாத்துங்க சார் சொன்னோம். சார் இது இந்த பரியர் கிரவுண்ட் இருக்கு சார். இந்து பரியர் கிரவுண்ட் இங்க அடைக்கிற அடக்கிறா சார். பக்கத்துல கோழி கழுவு சார். இன்னைக்கு உள்ள கோழி கழுவுற சார். ஆ எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா எதை பத்தியுமே அவங்க கவனம் கண்டுக்கிறாம இருக்கிறாங்களே. நாங்க மனு கொடுத்தாச்சு சார். அதாவது எஸ்டிபிஐ கட்சியில கொடுத்தாச்சு, மனித மக்கள் கட்சியில கொடுத்தாச்சு, மாமாக்கால கொடுத்தாச்சு, பாஜகல கொடுத்தாச்சு, எத்தனை கட்சி இருக்குதோ அத்தனை கட்சி பேர்ல கொடுத்தாச்சு. ஒட்டுமொத்த ஜமாத்தும் கையெழுத்து வாங்கி அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டோம். என்ன செய்யணுங்கிற திட்டத்தையும் அந்த இது இருக்குல்ல, அந்த காப்பி எடுப்பா தம்பி, அந்த காப்பி எடு, அந்த கிராஃபை கொடு, அந்த கிராஃப் போய் அதையும் கொடுத்தாச்சு சார். இந்த இடத்துல எங்களுக்கு வேணும்னு சொல்லி இதுக்கு மேல என்ன சார் செய்யணும்?
ஒரு நிமிஷம் அப்படின்னு
அந்த இதை கொடுப்பான். எஃப்எம்பியில் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணாவது இடத்துல எங்களுக்கு மொத்தம் சார் நூற்றி தொண்ணூற்றி மூணாவது சர்வே எண்ணில் எங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூறு ஏக்கர் இருக்குது சார். அதில் நூற்றி தொண்ணூறு ஏக்கரில் பத்து ஏக்கர் போட்டால் அங்கே என்ன தில்லுமுள்ளு நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் தெரியுமா? அங்கே வந்து யாருக்கும் பட்டா போட்டு கொடுத்துட்டாங்களா இல்லை யா ஆ பேச விடுங்கண்ணே, யார் பிளாட்டு போட்டு கொடுத்துட்டாங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க, ஸ்கூல் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் வந்துருச்சா? அதுக்கு அடிக்கல் நாட்டியாச்சா? இல்லை இல்லை, ஸ்கூல் வரல. ஸ்கூல் இன்னும் இங்கே தான் இருக்குது. ஸ்கூல் அங்கே மாறல. எனக்கு குப்பை எங்கே மாற்றி கொடுன்னு சொல்கிறேன் சார். அதுக்கு தேவையில்லாத காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரெண்டு பேர் என்னமோ கவுன்சிலர் சொன்னாங்களாம். கவுன்சிலர் சொன்ன அந்த அந்த இடத்துக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குது சார். நூற்றி தொண்ணூற்றி மூணாவது சர்வே இடத்துல நாங்கள் அஞ்சு ஏக்கர் கேட்குறோமோ அந்த இடத்துக்கும் இதுக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்குது சார். இப்போ இருக்கக்கூடிய குப்பை கிடங்குக்கும் சுற்றி இருக்கக்கூடிய அரசினர் விடுதி, எங்களுடைய ஊர், எங்களுடைய இந்த முப்பது நாற்பது தெருக்கள் வந்து நூறு கிராம் நூறு மீட்டர் கூட இல்லை சார். நூ ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளவர் அப்போஸ் பண்ணுவாராம், அதை இவங்க கேட்டுருவாங்களாம். நாங்கள் ஒட்டுமொத்தம் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறோம். ஐம்பதாயிரம் பேர் அதை அப்போஸ் பண்ணி எங்களை இங்கே கொடுன்னு சொல்லி கேட்குறோம், மாற்றி கொடுன்னு கேட்குறோம். அதை செவுத்துல வாங்க மாட்டேங்கிறார் சார். அவங்க கொடுத்தாச்சு சார், எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை.
சார், எல்லா இடத்துலயுமே இது போயிருச்சு சார்.
இந்த பாருங்க சார், எல்லா இதுவும் இருக்கு, எல்லா இதுவும் எடுத்துருச்சு.
கலெக்டர் மினிஸ்டர் வரையும் போயிருச்சு. இதுக்கு வந்து எம்எல்ஏ தாங்க குறுக்க நிக்குது
நீங்கள் மீடியாவில் போடுங்க, சார் வந்திருக்கிறாரு, தகவல் போயிருக்குது, யாருமே வரல, எந்த அதிகாரியும் நம்மளை தொடர்பு கொள்ளல. சந்திரசேகர் சார் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்போ நீங்கள் நிறுத்துங்க, கலையுங்க, நான் பேசுறேன் சார். நீங்கள் போயிட்டே இருக்காங்க.
பேசுவோம் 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 பேசுறேன் பேசுவோம் சார். நீங்க சார் சார் பேசுவோம் சார்.
சார். எங்களுக்கு பீஸ் கமிட்டிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
என்ன சார் பேசுவோம் சார். உங்களுக்காக இப்ப போய் பேசுவோம் சார்.
வழியே வரிய அடுத்த ஆள் நோட்டீஸ் கொடுங்க.
இப்போ விடுங்க. இப்போ கிளம்பிய நம்ம நாலு பேர் போறோம், என்னன்னு கேட்டுருவோம்.
போயிருவோம் சார்.
நேரம் போய் கேட்டுருவோம். நான் கிளம்பிய நாலு பேர் வாங்க போவோம்.
இல்லை சார், இப்படியே இது பண்ணுவோம் சார். கிளச்சோம்னா இது இப்படியே இருக்கும், நீடிக்காது.
நல்லா இருக்கா சொல்லுங்க. போக்குவரத்துலாம் பாதிக்கப்பட்டு
நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க, அவங்க சொல்லிட்டு போயிருவாங்க.
ஊர் மக்கள் சார், இது கட்சி சார்பாக தாண்டி ஊர் மக்கள் என்னப்பா சொல்றீங்க?
வந்தா கூட போயிருவோண்ணே, வந்தா கூட போயிருவோம். அவங்க தானே கேட்கணும்.
சார் என்ன சொல்றாரு, நான் பேச்சுவார்த்தை
வந்துருச்சே சார்.
இல்ல அதிகாரி
எல்லாருமே நாடு போகுது சார். வந்தா கூட போயிருவோம் நானே. இப்ப நம்ம வந்து பண்றது எதுக்கு இல்லை. வந்தா கூட போயிருவோம். வந்துருச்சே சார்.
அப்ப இந்த இடத்துக்கு ஈஓ வரணும்ல. எவனாவது ஒரு சும்மா நோட்டீஸ் வரனாலே கலெக்டர் வரையும் வர்றாங்கல்ல.
இல்ல இல்ல பீஸ் மீட்டிங் போட தானே பேச முடியும். நாங்க கொடுக்குறோம் சார், நாங்க கொடுக்குறோம். பீஸ் மீட்டிங் பீஸ் மீட்டிங் ஒரு வாரத்துல ஏற்பாடு பண்ணி தரோம் சார்.
இல்ல சார், நீங்க அதுக்குள்ள அதிகாரியை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க,
அதுக்குள்ள அதிகாரி ஒருத்தருமே வரலையா சார்? அதுக்குள்ள அதிகாரி யாராவது பேசட்டு.
என்ன தீர்மானம் நீங்க பண்ண போறீங்க? முடிவு கட்டுங்க.
ஈஓ இங்க வரணும்ல, ஸ்டாஃப் வரணும்ல, ஈஓ ஈஓ வரணும்ல, ஈஓவோட வர்றாங்க.
வர சொல்லுங்க, உட்காருங்க.
அப்ப எங்களை மதிக்கலன்னு தானே அர்த்தம் சார். ஈஓ வரணும்ல சார், தாசில்தார் வர வேணாம். அட்லீஸ்ட் ஈஓவாவது வரணும்ல.
ஈவோ லைன்ல வர்றாரு,
லைன்ல என்னங்க, ஒரு எவ்வளவு ஒரு அஞ்சு பேர் நோட்டீஸ் விட்டுனாலே வர்றாங்கல்ல. கலெக்டர் வருது, ஆர்டிஓ வர்றாங்கல்ல.
ஈவோ லைன்ல வர்றாராம். வர அவர் வந்தாருன்னா நம்ம ஒரு கோரிக்கை என்ன
ஒரு